கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் என்று கதர விரும்புகிறார் தேவன் கொடுத்திருக்கிற எல்லா நிபந்தனைகளையும் நாம் பெற்றுக்கொண்டு அதற்கு கட்டுப்பட்டு போது நிச்சயமாய் பலத ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சம்பவிக்க துவங்கும் நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதில் இடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கின்றான் அன்புக்குரியவர்களே இரண்டு பட்டணங்கள் இங்கே குறிக்கப்படுகிறது ஒன்று மதில் இடிந்த பட்டணம் இரண்டாவது பாழான பட்டணம் அந்த பட்டணத்தின் அழகல்லாமற் போயிற்று பாதுகாப்பு கீழ்

நம்முடைய வாழ்க்கையில சத்துருவின் திட்டங்கள் அவமாகும் மனிதனுடைய கிரியைகள் அவமாகும் நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா தந்திரங்கள் அவமாகும் நடத்துதலும் எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் ஆசைகளை கட்டுப்படுத்த வேண்டும் கட்டுப்படுத்தி வாழும் போது அது மதில் இடிந்த பட்டணமாய் அல்ல மதில் கட்டப்பட்டு பாதுகாப்புள்ள பட்டணமாய் மாறும் கட்டுப்பாடுள்ள வாழ்க்கை வாழும் போது அது பாலான பட்டணம் வனம் அல்ல அது பயிர் குடிகள் நிறைந்த வயல்வெள்ளி நிறைந்த நீரூற்று நிறைந்த நீர்பாய்ச்சலான தோட்டம் போன்ற ஆசீர்வாதமான பட்டணமாய் மாறும் அமேன் அண்ட ஒரு முறை பார்த்து சொல்லுகிற நீங்கள் மதில் இடிந்த பட்டணம் அல்ல நீங்கள் பாழாய் போன பட்டணம் அல்ல நீங்கள் மதில் எடுப்பிக்கப்பட்ட பட்டணம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பட்டணம் எனவே இந்த கால வேளையில எங்கே கட்டுப்பாடு தேவையோ ஆராய்ந்து கட்டுப்படுவோம் கத்தருடைய ஆசீர்வாதம் உங்களை நிரப்பும் ஜபிக்கலாமா எங்கள் பரலோக பிதாவே இந்த கால வேளையிலும் ஒரு கட்டுப்பாடுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நல்ல பட்டணமாய் காட்சி அளிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதுக்காய் ஸ்தோத்திரம் இப்பொழுது ஜெபத்தில் இணைந்த மக்களை ஆசீர்வதியும் ஆமேன்